Hello friends, welcome back Siddharvakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தலையெழுத்து மாறக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் மாதம் பிறந்து நடந்துட்டு இருக்குங்க. இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியாக ஜூன் ஆறாம் தேதி அன்னைக்கு அமாவாசையானது வருதுங்க. வரக்கூடிய இந்த அமாவாசை ஒரு முக்கியமான அமாவாசை என்று சொல்லலாம். இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களிடையே பயங்கரமான மாற்றங்கள் நிறைய நடக்க போகுது. அந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு இந்த மாற்றங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிற ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தம்ப்நெயிலில் பார்த்தது போல் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ. இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்கு கிரக சேர்க்கை உங்களுக்கு யோகத்தை தர்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு ராகு கேது பயிற்சியில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல் அமாவாசைக்கு பிறகு இறுதி சில நாட்கள் சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு நடக்கும். இந்த ஜூன் மாதமே இவ்வளோ விஷயம் நடக்கிறதுனால ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக இருக்கும். ஸோ ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் நாளே ரெண்டு முக்கிய கிரகங்கள் வந்து இடம் மாறினாங்க. அதை தொடர்ந்து தான் அமாவாசையே வருது. இந்த இரண்டு கிரகங்களுடைய சஞ்சாரமும் உங்கள் ராசிக்கு மிகவும் சாதகமாக அமைஞ்சிருக்கு. ரிஷப ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய், ரிஷப ராசியில புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை இது எல்லாமே வந்து வலுவாக இருக்கு. ராசியில நான்கு கிரகங்கள் சேர்க்கை ரிஷபத்துக்கு யோகத்தை தரப்போகுது. ராகு கேது பயிற்சியால பெருசா எந்த ஒரு மாற்றமும் வராது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப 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 இன்னும் பயங்கரமான கிரக மாற்றங்கள்லாம் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு இருக்குது. அதனால் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி பயங்கரமான விளைவு ஏற்படும். ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அமாவாசைக்கு பிறகு கிரகங்களிடையே என்ன பயிற்சி நடக்கும், அதனால் என்ன உங்களுக்கு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தரக்கூடிய புதன் பயிற்சி வந்து இந்த அமாவாசைக்கு பிறகு நடக்க போகுது. இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் மூன்று முறை பயிற்சி ஆக போகிறாரு. ஜூன் ஒன்று முதல் பதினாலு வரை ரிஷப ராசியில, ஜூன் பதினைந்து முதல் இருபத்தொம்போது வரை மிதுன ராசியில ஆட்சி பெறுவார். அப்புறம் ஜூன் முப்பதுல இருந்து கடக ராசியில சஞ்சாரம் செய்வார். இந்த மாதிரி சஞ்சாரம் செய்யறதுனால மாற்றம் தரக்கூடிய புதன் பயிற்சியாக இந்த பயிற்சி அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு அமைய போகுது.
அதுக்கப்புறமா சுக்கிர பயிற்சி வந்து இருக்கும். அந்த பயிற்சி அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு வருமானத்தை பெருக்க செய்யும். அதாவது ஜூன் பன்னிரெண்டு வரை ஆட்சி பெற்ற ரிஷப ராசியில சஞ்சரித்த சுக்கிரன் வந்து ஜூன் பதிமூணு முதல் மிதுன ராசிக்கு செல்வார். அப்பயும் சரி பதிமூணுக்கு பிறகும் சரி வருமானம் பெருகிற மாதிரி அமைய போறாரு. அதனால தான் வருமானம் பெருகக்கூடிய சுக்கிர பயிற்சி என்று உங்களுக்கு இந்த பயிற்சி வந்து இந்த அமாவாசைக்கு பிறகு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் குருவாலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மை உண்டாகிற மாதிரி ஜென்ம குரு பயிற்சியும் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு இருக்கு. ஜூன் மூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குரு பகவான் அஸ்தங்கள்ல இருந்து விடுபடுவார். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜென்ம குரு வந்து வருவார். அந்த ஜென்ம குரு பயிற்சி உங்களுக்கு ஜென்ம நன்மைகளை செய்ய போறாரு. தீமைகள் செய்வாருன்னு தானே நீங்க நினைக்கிறீங்க, ஆனா தீமைகள் செய்ய மாட்டாரு, நன்மைகளை செய்ய போறாரு. ஏன்னா அந்த மாதிரி இந்த அமாவாசைக்கு பிறகு குரு ஜென்மமாக வராரு. அதுக்கப்புறமா உங்களுக்கு இதுவரைக்கும் ஆளுமைங்கிறது கிடைக்காம இருந்த அந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. அந்த அங்கீகாரம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூரியன் இந்த அமாவாசைக்கு பிறகு பயிற்சி ஆகிறதுனால கிடைக்க போகுது. ஆளுமையானது அதிகரிக்கும். அந்த ஆளுமை அதிகரிக்கிறது ஜூன் பதினைந்து முதல் அதிகரிக்கும். ஜூன் பதினைந்து முதல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூரியன் மிதுன ராசியில தனம் மற்றும் குடும்பஸ்தானத்துல புதன் வீட்டில் புதன் மற்றும் சுக்கிரனோடு இணைவார். அதனால உங்களுக்கு பயங்கரமான மாற்றங்கள் வந்து வாழ்வுல இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படும். அதுக்கப்புறம் செவ்வாய் பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விரய விபரீத யோகம் தர்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஜூன் ஒன்று முதல் மாதம் முழுவதும் மேசராசியில ஆட்சி பெற்று செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால அமாவாசைக்கு பிறகு இந்த செவ்வாய் பயிற்சி விரயம் விபரீத யோகத்தை ரெண்டையுமே வந்து சரிசமமாக தருவார். அதுக்கப்புறம் ராகு கேது எதுவும் செய்யலனாலும் ராகு பயிற்சியில் லாபம் ஈட்டுற மாதிரி இந்த அமாவாசைக்கு பிறகு இருக்கு. ராகு மற்றும் கேது பயிற்சியில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ராகு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து இந்த அமாவாசைக்கு பிறகு இருக்கிறதுனால லாபம் ஓரளவு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷப ராசிக்காரங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு பெரும்பாலான கிரகங்கள் ராசியில லாபம் தரக்கூடிய இடங்கள்ல சாதகமாக சஞ்சரிக்கிறாரு. அதனால உங்களுக்கு பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் எல்லாத்தையுமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பொது பலன்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். பொது பலன்கள் என்ன பெறுவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த ஜூன் அமாவாசைக்கு பிறகு சில விஷயங்கள்ல மட்டும் கவனமாக நிதானமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் கிரகங்களுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால கடந்து வந்த சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு மாறும். கடந்த மாதங்கள் எதிர்கொண்ட செலவுகள் நெருக்கடிகள் இந்த அமாவாசைக்கு பிறகு ஓரளவு குறையலாம். அதாவது வருமானம் அதிகரிக்கலாம் என்று சட்டிலா உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பலவிதமான வாய்ப்புகள் தேடி வரும். எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணாமல் எல்லா வாய்ப்புகளையும் பற்றிக்குங்க.
வாழ்க்கை திருப்தியாக மகிழ்ச்சியாக மாறும். வாய்ப்புகள் வரதை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா மகிழ்ச்சியாக மாறும். குடும்ப குழந்தைகள் வழியில இருந்த சிக்கல்கள் நீங்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏதாவது ஒரு வகையில் ஏற்படும். செலவுகள் குறையும், சேமிக்க தொடங்கலாம். விபரீத ராஜயோகம் திடீர்னு ஏற்படும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், லாபம் வந்து சிறப்பாக கிடைக்கும். அலுவலக ஊழியர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி பல மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலவையாக வந்து இந்த அமாவாசைக்கு பிறகு இருக்கும். ஸோ ஜூன் அமாவாசைக்கு பிறகு பொது பலன்களாக உங்கள் ராசிக்கு இதெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அட் the same time உங்கள் ராசிக்கு ஜூன் அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய பயிற்சியின் காரணமாக சில சாதகமான பலன்களும் கிடைக்கும். என்ன சாதகமான பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், அந்த பலன்களையும் தெரிஞ்சுக்குங்க. ஜூன் மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு இரண்டாம் பாதியில் அலுவலக வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் வருமானம் ஈட்டுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த நேரத்தில் செல்வாக்கு மிக்க நபர்களுடைய உதவியால் நல்ல வாய்ப்பு எல்லாத்திலுமே பெறுவீங்க. திருமண வாழ்க்கைலாம் எதிர்பார்க்காத அளவுக்கு கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். வரக்கூடிய காலகட்டத்தில் வியாபாரத்தில் குறிப்பிடத்தக்க லாபமானது இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூட கூடுதல் வருமானம் கிடைக்கும். மாதத்துடைய பிற்பகுதியில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மற்றும் உங்கள் வேலையில் பெரிய லாபத்தை பெறுவதெல்லாம் ஈஸியாக இருக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு மாதம் முழுவதுமே சிறப்பாக இருக்கும். செவ்வாய் ஆட்சியாக அமர்வது விரயஸ்தானத்தில் சில செலவுகள் ஏற்படுவது போல இருந்தாலும் விபரீத ராஜயோகம் ஏற்படும். இதனால் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். செலவுகளை கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ சாதகமான பலன்கள்னு பார்க்கும்போது இவ்வளவு பலன்கள் இருக்குது. அட் the same time கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதுலேயும் வந்து கவனமாக இருங்க. அதாவது அந்த விஷயங்களை தெரிஞ்சு அதுலேயும் கவனமாக இருங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஜூன் அமாவாசைக்கு பிறகு கலவையான பலன்கள் கிடைக்கும். இந்த நேரத்தில் திட்டமிட்ட வேலைகள் வந்து சரியான நேரத்தில் முடிக்க கடினமாக உழைக்க வேண்டியது இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட உங்கள் வேலையில் கவனக்குறைவை தவிர்க்க வேண்டும். இல்லைன்னா கவனக்குறைவுனால உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. முதல் இரண்டு வாரங்களில் இந்த அமாவாசைக்கு பிறகு திசை தெரியாமல் எங்கே செல்வது போலவும் சில சமயங்களில் வேகமாக முன்னேறுவதையும் நீங்கள் காண்பீங்க. இந்த நிலை சில நாட்களில் மாறிவிடும். ஜூன் மாதத்தில் இந்த அமாவாசைக்கு பிறகு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சுமாரான பலன் கிடைக்கும். இந்த நேரம் நீங்கள் சில தேவையற்ற இடமாற்றத்திற்கு மாற்றப்படலாம் அல்லது கூடுதல் வேலை சுமையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். எதுலேயும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ கவனமாக இருந்தீங்கன்னா பலவிதமான ப்ராப்ளங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னா துர்க்கை அம்மன் மற்றும் ஆஞ்சநேயர். இவங்களை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். ஸோ தோஷங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் அடிபட்டு போகும். ஸோ பரிகாரம் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த அமாவாசைக்கு பிறகு நடக்கக்கூடிய கிரகமாற்றனால உங்கள் ராசிக்கு தலையெழுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்துக்க பாருங்கள். இந்த தாள்களை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்க்கட்டும். கண்டிப்பாக அவங்களும் இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.